என்னங்க, தீபாவளிக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. மருமகனையும் பொண்ணையும் கூப்பிட வேண்டாமா? அதுக்கு ஏதாவது ஏற்பாடு செய்யுங்க.
ம், நம்ம நிலைமை அவருக்கு நல்லா தெரியும். அப்படி ஒன்னும் தப்பா நினைச்சுக்க மாட்டார். பாவம், அப்பா அம்மா பேச்சு கேட்டிருந்தா ஒரு பணக்கார வீட்டு பொண்ணை கல்யாணம் செய்துகிட்டு சுகமா இருந்திருப்பாரு. இந்த தீபாவளி பண்டிகைக்கு வைர மோதிரமும் ஜரிகை வேஷ்டியும் மாமனார்கிட்ட இருந்து கிடைச்சிருக்கும். ஆனா நம்ம பொண்ணை கல்யாணம் செய்துகிட்டு அவர் துன்பத்துக்கும் துயரத்துக்கும் ஆளாயிட்டார். அதை நினைச்சாதான் எனக்கு சங்கடமா இருக்கு பார்வதி.
அத்தான்,
என்ன சீதா?
இன்னைக்கு தீபாவளி, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஓ, இதை தவிர இன்னைக்கு இந்த உலகத்துல எனக்கு ஆஸ்தி பாஸ்தி வேற எதுவுமே கிடையாது. தீபாவளி அன்னைக்கு மனைவிக்கு ஒரு புடவை கூட வாங்கி கொடுக்க முடியாத நிலைமையில இருக்கிறேன்.
அத்தா, இப்போ எனக்கு என்ன குறை? உங்க இதயத்துல இடம் கொடுத்து மனைவியா ஏற்று மங்கள வாழ்வு கொடுத்தீங்க. இது போதாதா? இதை விட ஒரு பெண்ணுக்கு வேற என்ன வேணும்? புத்தாடைகள் அணிஞ்சாதான் பண்டிகையா? குடும்ப வாழ்க்கையிலே சண்டை சச்சரவு இல்லாம ஐக்கியமா வாழ்ந்தா அதுதான் சிறந்த பண்டிகை. அப்படி பார்த்தா நமக்கு தினசரியும் பண்டிகை தானே? அத்தா, அத்தா, ஏன் இப்படி கண்ணீர் வடிக்கிறீங்க? உங்களுக்கு இல்லாத சொத்து சுகம் எனக்கு எதுக்கு? இத பாருங்க, இப்போ இல்லைன்னா அடுத்த வருஷம் கொண்டாடிட்டு போறோம்.
வயிற்றுக்கு இல்லாத ஏழை கூட இந்த பண்டிகையை கொண்டாடுறான். இந்த பெரிய வீட்டு பிள்ளையினால் தன் மனைவியை மஞ்சள் குங்குமம் புதுப்புடவையோட இந்த பண்டிகை நாள்ல கூட பார்க்க முடியல. எனக்கு ஒரு குடும்பம், நான் ஒரு கிரகஸ்தன்.
அத்தா, அத்தா, நீங்களே இப்படி வருத்தப்பட்டா எனக்கு ஆறுதல் சொல்ல யார் இருக்கா? இனிமே நீங்க கண் கலங்கவே கூடாது. ஆடிப்பாடி இருக்க இதுதான் சரியான நாள்னு குறிப்பிட்டு யாருமே சொன்னதில்லை. நாம் நினைச்ச எல்லாமே நல்ல நாளுதான். அத்தா, இப்போ சொல்லுங்க, திருநாள் எதுன்னு?
மாலை சூடும் மணநாள் இளமங்கையின் வாழ்வில் திருநாள், சுகம் மேவிடும் காதலின் எல்லை வேறொரு திருநாள் இனி இல்லை. மாலை சூடும் மணநாள் இளமங்கையின் வாழ்வில் திருநாள். சுகமே விடும் காதலின் எல்லை, வேறொரு திருநாள் இனி இல்லை. மாலை சூடும் மணநாள். காதல் கார்த்திகை திருநாள், மனம் கலந்தால் மார்கழி திருநாள். காதல் கார்த்திகை திருநாள், மனம் கலந்தால் மார்கழி திருநாள். சேர்வது பங்குனி திருநாள், நாம் சிரிக்கும் நாளே திருநாள். மாலை சூடும் மணநாள், இளமங்கையின் வாழ்வில் திருநாள். சுகமே விடும் காதலின் எல்லை, வேறொரு திருநாள் இனி இல்லை. மாலை சூடும் மணநாள். மங்கள குங்குமம் போதும், சிறு மலரும் மணமும் போதும். மங்கள குங்குமம் போதும், சிறு மலரும் மணமும் போதும். பொங்கிடும் புன்னகை போதும், மனம் புது மனத்திருநாள் காணும். மாலை சூடும் மணநாள், இளமங்கையின் வாழ்வில் திருநாள். சுகமே விடும் காதலின் எல்லை, வேறொரு திருநாள் இனி இல்லை. மாலை சூடும் மணநாள். மாலை சூடும் மணநாள், இளமங்கையின் வாழ்வில் திருநாள். சுகமே விடும் காதலின் எல்லை, வேறொரு திருநாள் இனி இல்லை. மாலை சூடும் மணநாள்.
சீதா, திருப்பதியிலிருந்து தீபாவளி வந்திருக்கு.
எங்கே?
மாப்பிள்ளைக்கும் பெண்ணுக்கும் தீபாவளி வாழ்த்து. எங்கள் ஆசீர்வாதத்தோடு இந்த வேஷ்டியை அனுப்பியிருக்கிறோம். பெரிய மனதோடு ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டுகிறோம். சீதாவுக்கும் எங்கள் ஆசீர்வாதத்தை தெரிவிக்கவும். இந்தாங்க அத்தா.
சீதா, மாமனார் விட்டு கஷ்ட நஷ்டம் தெரியாத மாப்பிள்ளை இல்லைன்னா இதை வாங்கி அனுப்புறதுக்கு எவ்வளவு சிரமப்பட்டாங்களோ.
இல்ல அத்தா, தலை தீபாவளிக்கு மாப்பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுட்டோம்னு சந்தோஷப்படுவாங்க. போய் வேஷ்டியை கட்டிட்டு வாங்க.
வேண்டாம் சீதா, இன்னைக்கு நான் புது வேட்டி கட்டிக்க விரும்புறேன்.
இதெல்லாம் மைனர் பாயிண்ட்.
இதுவே வடா லக்கி, என்னது?
இதெல்லாம் தீபாவளி பிரசன்டேஷன்.
ஓ, பலகாரம், புஷ்பம், பழம், பேஷ் பேஷ், புடவை, ஜாக்கெட், வெரி குட். ரெண்டு மாமனார் வீட்டுல இருந்து வந்தாச்சு, ஈக்குவல் ஷேர்.
சீதாம்மா, அடுத்த தீபாவளிக்கு நீங்க எனக்கு ஒரு பிரசன்ட் பண்ணணும்.
என்னடா அது?
அடுத்த வருஷம் ஒரு குழந்தை குவான்னு என் தலை மேல உட்கார்ந்து டான்ஸ் பண்ணணும்.
ஏடா வடாக்க, நீதான் பிரம்மச்சாரியாச்சே, உனக்கு கூட குழந்தை மேல பிரியம்
பிரம்மச்சாரியா, அந்த விரதத்தை மறந்து ரொம்ப நாளாச்சுங்க.
எப்படி?
நீங்க அன்னைக்கு குடுத்தீங்களே ஒரு சூட்டு, சூட்டாது மேஜிக் சூட்டு, அதை மாட்டிக்கிட்டு வெளியில வந்தல்ல, டமார்னு ஒரு ஆக்சிடென்ட்.
என்ன?
அது லவ்ல போய் அந்த கேஸ் இன்னைக்கு மேரேஜ் வரல வந்து நிக்குது.
சீதா, எல்லாம் வந்துருச்சு. நான் கடைக்கு போய் பட்டாசு வாங்கிட்டு வந்துடுறேன். நீ புது புடவை கட்டிக்கிட்டு ரெடியா இருக்கணும் குழு குழுன்னு. டேய் பட்டுசாமி, இந்த பூல் சின்ன குழந்தை மாதிரி நடு ரோட்ல பட்டாசு வெடிக்கிற.
எனக்கு வேட்டி வச்சு பாக்குறதுல ஒரு தனி சந்தோஷப்பா. ஆமா, இது உனக்கு தலை தீபாவளி இல்ல? ஏய், ஏக தடப்புடலன்னு சொல்லு. உன் ஒய்ஃப் எப்படி சந்தோஷமா வாழ்க்கை நடக்குதா?
ஏதோ மனக்குறை இல்லாம வாழ்க்கை நடத்துறோம்,
அது போதுப்பா. இத பாரு, மனுஷனுக்கு நல்ல மனைவி கிடைக்கிறதாப்பா பெரிய அதிர்ஷ்டம். அந்த வகையில நீ லெக்கி பெலோதான். சும்மா கல்யாணம் பண்ணிட்டதுல எனக்கு ரொம்ப திருப்திப்பா. அவளுக்கு சிறந்த அறிவு இருக்கு, நல்ல குணம் இருக்கு, எல்லா நாட்டுக்கும் மேலான அழகு இருக்கு. வண்டர்ஃபுல்.
என்ன நீ பாட்டுக்கு வர்ணிச்சுக்கிட்டே போற? ஆமா, நீ எப்ப குடும்பஸ்தனாக போற?
ஐயோ, அந்த வம்பு நமக்கு வேண்டாம்ப்பா. இத பாரு, ஒண்டி கட்டியா இருக்கிறதுனால எவ்வளவு ஃப்ரீயா இருக்குன்னு தெரியுமா? அடடே, நான் மட்டும் சிகரெட் குடிச்சிட்டு இருக்கிறேனே. இந்தாப்பா.
பட்சன், என்ன
ஒண்ணுமில்லப்பா, சிகரெட்டு.
இப்ப பாக்கெட்ல இருந்து எடுத்தியா? அது என்னன்னு கேக்குறேன்.
அது பியூர்லி பர்சனல்.
பர்சனலா? அது என்னுடைய கோல்டு மெடல் மாதிரி இருக்கு, எடு பார்க்கலாம்.
உனக்கு எதுக்குப்பா இதெல்லாம்? இந்த சிகரெட் குடி.
நடக்கு என்னுடைய கோல்டு மெடல், எங்க அம்மா கொடுத்த செயின். ஏ பட்டுசாமி, இது ஏதுரா உனக்கு?
தயவு செய்து அதை மட்டும் கேட்காதப்பா. நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கி பழகிட்டோம். நீ அதை தெரிஞ்சுக்காம இருக்கிறதே நல்லது. வீணா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பு கெட்டு போயிடக்கூடாது.
என்னடா பொல்லாத ஃப்ரெண்ட்ஷிப்? என்னுடைய பொருள் உன்கிட்ட எப்படா வந்ததுன்னு கேட்கிறேன்.
ரகு, நீ இவ்வளவு தூரம் வற்புறுத்தி கேட்கிற, நான் இதை சொல்லலைன்னா உனக்கு சின்சியர் ஃப்ரெண்டே இல்லப்பா. இது ஒரு பெண் எனக்கு கொடுத்த காதல் பரிசு.
காதல் பரிசு. ஏ பட்டு, நீ என்னடா சொல்ற?
ரகு, நீ கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கிற. மேலும் இன்னைக்கு தீபாவளி, நல்ல நாள். இதை கேட்டுட்டு வீணா ஏப்பா உன் மனசை குழப்பிக்க போறேன்? நான் ரொம்ப ஃபீல் பண்றேன்.
எல்லா பேச்சை எங்கேயோ திருப்புற. உண்மையை சொல்லு, இது ஏது உனக்கு?
ரகு, சத்தியமா சொல்றேன், இத சீதா தான் எனக்கு கொடுத்தா.
சீதா தான் கொடுத்தாளா? டேய் பட்டுசாமி, அனாவசியமா ஒரு பெண் மேல பழி சுமத்தாதடா.
ஐயோ, அந்த பாவம் எனக்கு வேண்டாப்பா. நடந்தது ஒண்ணுமே உனக்கு தெரியாது. காலேஜில் படிக்கிறப்போ நாங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பழகணும். அவ அவ என்ன காதலிச்சா. நான் என்னமோ பெண்கள் கிட்ட கலாட்டா பண்றதாக நீங்களாம் நினைச்சிட்டு இருந்தீங்க. அவதாப்பா என்ன ஒரு இடத்துக்கு வர சொல்வா, நான் போய் நிற்பேன். எதிர்பாராத விதமா நீ அங்க வந்து சேர்ந்துருவேன். ரெண்டு பேரும் சேர்ந்து போயிடுவீங்க. நீ பணக்காரன் வீட்டு பிள்ளை, நான் இல்லாதவன் வீட்டு பிள்ளை.
டேய் பட்டுசாமி, சத்தியமா சொல்றா, அநியாயமா ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை பாழாக்கிடாதடா. உனக்கு ஒரு தங்கச்சி இருக்காடா.
இதை உணர்ந்துதாப்பா நான் இது நாள் வரைக்கும் பேசாமே இருந்தேன். நீ கட்டாயப்படுத்தி கேட்டும் மறைச்சேன். நீ சொல்லித்தான் ஆகணும்னு வேற வழி இல்லாம சொல்லிட்டேன். ரகு, சத்தியமா சொல்றேன், நான் ஒரு பாவம் அறியாதவன். நான் வெறும் அப்பாவியப்பா.
அத்தான், என்ன சார்?
ஒண்ணுமில்லை.
ஒண்ணும் இல்லை. ஏன் மறைக்கிறீங்க? உங்க மனசுல ஏதோ ஒரு பெரிய சங்கடம் ஏற்பட்டிருக்கு. என்கிட்ட சொல்லக்கூடாதா?
ஏன் ஏற்கனவே துடிச்சுக்கிட்டு இருக்க என்னுடைய மனசு சுக்கு நூறா வெடிக்கணுமா?
அத்தா, நல்ல நாளும் பொழுதுமா என்னென்னமோ பேசுறீங்களே. என் மனசு பதறதத்தா. நடந்தது என்னன்னு சொல்லுங்க.
ஏமாற்றப்பட்டவன் எப்படி சொல்லுவான்? எதை சொல்லுவான்?
ஆ, நீங்களா ஏமாந்துட்டீங்க.
ஆமா, வாயில போட்டு பார்க்காம கல்கண்டுன்னு நினைச்சு படிகாரத்தை வாங்கிட்டு வந்துட்டேன்.
கொஞ்சம் புரியும்படியாத்தான் சொல்லுங்களேன்.
அது எனக்கே புரியல. காலில் தைச்ச முள்ளா இருந்தா எடுத்தெறிஞ்சிட்டு நடக்கலாம். ஆனா அது நெஞ்சில தச்சு அங்கேயே ஒடிஞ்சு தங்கிட்ட முள். சீதா, நான் இப்ப பெரிய குழப்பத்துல இருக்கேன், என்ன தொல்லை பண்ணாதே.
நில்லுங்க, நடந்தது என்னன்னு சொல்லுங்க. இல்லைன்னா உங்களை விட்டு ஒரு அடி கூட நகர மாட்டேன்.
சீதா, நான் கண்டிப்பா சொல்றேன், என்ன ஒண்ணும் கேட்காத விடு.
விட மாட்டேன். நீங்க சொல்ற வரைக்கும் உங்களை விட மாட்டேன்.
சொல்றேம்மா, சொல்றேன். முறிஞ்சு போன பாலும் சாரமிழந்த உப்பும் உபயோகப்படாது. என்னுடைய வாழ்வு இனிமே எனக்கு உபயோகப்படாது. எனக்கு உலகத்து மேல, மனிதர்கள் மேல, முடிவா ஏன் மேலேயே எனக்கு நம்பிக்கை இல்லை.
என்னங்க இது என்ன?
நீயே சொல்லு. என்னுடைய நண்பன் ஒரு பெண்ணை காதலிச்சான். அவதான் இந்த உலகம்னே நினைச்சான். உற்றார் உறவினருக்கு விரோதமா அவளையே கல்யாணம் செஞ்சுக்கிட்டான் அந்த முட்டாள்.
அப்புறம் என்ன நடந்தது?
அப்புறம் என்ன நடந்தது? அப்புறம் என்ன நடந்தது? அவள் அவனுக்கு துரோகம் செஞ்சுட்டான். அவள் ஏற்கனவே ஒருத்தனை காதலிச்சிருக்கான். இந்த விஷயம் அவளுடைய கணவனுக்கு தெரிஞ்சு போச்சு.
அவசரப்பட்டு ஏதாவது செய்துட்டாரா? அத்தா, பெண் ஒரு சக்தின்னா அதன் உறைவிடமே கணவனின் இதயம்தான். அப்படிப்பட்ட கணவனுக்கு எந்த பெண்ணுமே துரோகம் செய்ய மாட்டா. வீணா அந்த பொண்ணு பேர்ல பழி சுமத்தி யாரும் அவரை நம்ப வை எவ்வளவு பெரிய அநியாயம். ச்சே, அவளும் ஒரு பெண்ணா?
இப்ப நீயே சொல்லு, அவளை என்ன செய்யலாம்?
அந்த மானங்கெட்டவளை மன்னிக்கவே கூடாது. கண்டிப்பா தண்டிச்சுதான் தீரணும்.
ஆமா, தண்டிக்காம விடவே கூடாது. பாவி, அன்பை கொன்னுட்டேன், பண்பை கெடுத்துட்டேன், உயிரை ஒப்படைச்சவனுக்கே விஷம் கொடுத்துட்டேன். வஞ்சகி, துரோகி, என்னை இவ்வளவு அவமானப்படுத்தின பிறகு நானாவது தூக்கல தொங்கணும், உன்னையாவது கழுத்தை நெருக்கி கொல்லணும்.
அத்தா, அத்தா, என்னங்க யாரோ என்னமோ தவறு செய்ததுக்கு என் மேல ஏன் ஆத்திரப்படுறீங்க? அத்தா விடுங்க அத்தா. அத்தா,
ஆமா ஆமா, இப்படித்தான் அந்த நண்பன் தன் மனைவி செய்த துரோகத்துக்காக.
அத்தா, அத்தா, என்னென்னமோ பேசுறீங்களே, எனக்கு ஒரே பயமா இருக்குது அத்தா.
அதை சொல்றதுக்கே நாக்கு தடுமாறுது, உன்னை பார்க்கறதுக்கே என் கண் கூசுது. இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன், இனிமே நான் இங்க இருக்கவே மாட்டேன்.